கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. என் அன்பு சொந்தங்களே, ஜனவரி மாதம் 26ஆம் தேதி நம்முடைய தாய் திருச்சபையானது புனிதர்களான திமொத்தேயு தீத்துனுடைய விழாவினை கொண்டாடி கொண்டிருக்கின்றது. நம்முடைய தாய் திருநாடு இந்தியாவும் தன்னுடைய குடியரசு தினத்தை நினைவு கூறுகின்றது. என் அன்பு சொந்தங்களே, இந்த நாளிலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்களையும் இன்று நாம் கொண்டாடுகின்ற புனிதர்களான புனித திமொத்தேயு தீத்துனுடைய திருநாள் நல்வாழ்த்துக்களையும் பெருமகிழ்ச்சியோடு உரைத்தாக்கிக் கொள்ளுகின்றேன். இந்தியாவில் வாழ்கின்ற அனைவரும் இந்தியர்களே. இந்தியர்கள் எந்தவித பாகுபாடும் இல்லாமல், சமய, மொழி, இன பாகுபாடு எதுவும் இல்லாமல் அனைவரும் சமம் என்பதையும் எல்லோருக்கும் நீதி பொதுவானது என்பதையும் சுட்டிக்காட்டி இந்த இந்திய தேசத்திலே வாழ்கின்ற ஒவ்வொருவருக்கும் பொறுப்புகளும் கடமைகளும் உண்டு என்பதையும் அனைத்து உரிமையும் சமம் என்பதையும் எடுத்துக்காட்டி இந்திய திருநாட்டிற்காக நம் தாய் நாட்டுடைய பெருமை சேர்க்கின்ற மக்களாக நாம் வாழ வேண்டும், நம் கடமைகளை நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கின்றது. குடியரசு தின விழாவை சிறப்பிக்கின்ற இந்த நாளிலே நம் நாட்டிற்காக ஜெபிப்போம். நாட்டில் சமாதானமும் அமைதியும் தலைத்தோங்க மன்றாடுவோம். வன்முறைகள், கலவரங்கள், தீவிரவாதங்கள், மதத்தின் பெயரால் மொழியின் பெயர் எடுக்கின்ற எல்லா விதமான பிரச்சனைகள், போராட்டங்களிலிருந்து மக்கள் காக்கப்பட வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோம். நம்முடைய தாய் திருநாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற தலைவர்களுக்காகவும் அவர்களோடு இணைந்து பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற அரசு அதிகாரிகள் ஒவ்வொருவருக்காகவும் இந்த நாளிலே சிறப்பாக ஜெபிப்போம். நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள கடமைகளை சரிவர நிறைவேற்றவும் உறுதியெடுத்தவர்களாக இந்த நாளிலே நாம் பயணிக்க முயற்சிப்போம். இன்று நாம் நினைவு கூறுகின்ற புனிதர்களான திமொத்தேயு தீத்து இவர்கள் பவுலின் அன்பு பிள்ளைகளாக, உடன் பணியாளர்களாக, நற்செய்தியின் தூதுவர்களாக, உற்ற துணையாளர்களாக இருந்தவர்கள். பவுலினுடைய போதையினாலே கவரப்பட்டவர்கள். இருவருமே என் அன்பு பிள்ளை, என் அன்பு சகோதரன் சொல்லி பவுலால் அழைக்கப்பட்டவர்கள், அவருடைய நன்மதிப்பை பெற்றவர்கள். புனித திமொத்தேயு இவர் லிஸ்திரா என்கின்ற பகுதியிலே பிறந்தவர்.
இவர் தன்னுடைய தாய் மற்றும் பாட்டினுடைய முன்மாதிரியான வாழ்க்கையினாலும் உறுதுணையாலும் தன்னையே முழுவதுமாக இயேசுவுக்கு அர்ப்பணிக்கும் அளவிற்கு வழி நடத்தப்பட்டவர். இவர் பவுலுடைய முதல் தூதுரை பயணத்தின் பொழுது கிறிஸ்தவராக திருமுழுக்கு பெறுகின்றார். தொடர்ந்து 13 ஆண்டுகள் பவுலடியாரோடு உடன் நடந்ததாகவும் உடன் பணியாளராக இருந்ததாகவும் இவரிடம் காணப்பட்ட நற்குணங்களை கண்ட பவுல் இவரை எபேசு நகருடைய ஆயராக திருப்பொழிவு செய்ததாகவும் வரலாறு சொல்லுகின்றது. புனித திமோத்தேயுவிடம் காணப்பட்ட ஒரு சில குணங்களாக சொல்லுகின்ற பொழுது அவர் தன்னோடு இருக்கின்ற மக்களிடமும் தன்னுடைய குருவாக இருக்கின்ற பவுலிடமும் நற்சான்று பெற்றவராக இருந்தார் என்று சொல்லப்படுகின்றது. 1 கொரிந்தியர் 4:17 ஆண்டவரோடு இணைந்து வாழும் அவர் நற்சான்று பெற்றவர் என்று சொல்லி அவரை பவுலை புகழ்ந்து போற்றுவதாக இருக்கின்றது. மேலும் இவர் மறை அறிவு பெற்றவராக இருந்தார். மேலும் இந்த அறிவை பெற்றிருக்கின்ற அவருக்கு பவுலுடையார் அறிவுரை சொல்லுகின்ற பொழுது 2 தீமோத்தேயு 4:2 இவ்வாறு சொல்லுகின்றார். இறை வார்த்தையை அறிவி, வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் இதை செய்வதில் நீ கருத்தாயிரு, கண்டித்து பேசு, கடிந்து கொள், அறிவுரை கூறு, மிகுந்த பொறுமையோடு கற்றுக்கொடு என்கின்ற வார்த்தையின் வழியாக பெற்றுக்கொண்ட மறை அறிவை பகிர்ந்து கொடுப்பவனாக இரு என்று சொல்லி பவுலுடையார் அவருக்கு அறிவுரை கூறுவதாக இருக்கின்றது. இவர் இயேசுவுக்காக இரத்த சாட்சியாக மடியும் அளவிற்கு தன்னை அர்ப்பணிப்பவராக இருந்தார். இவர் எபேசு நகரின் ஆயராக இருக்கின்ற பொழுது அங்கே இருந்த சிலை வழிபாட்டிற்கும் பிற தெய்வ வழிபாட்டிற்கும் எதிராக துணிவோடு மன உறுதியோடு எதிர் போதிப்பவராக இருந்தார். இப்படி அவர் போதித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது இதை விரும்பாத பகைவர்கள் இவருக்கு எதிராக எழுந்து இவரை அடித்து உதைத்து கல்லால் எறிந்து கொலை செய்தார்கள். இந்த அளவிற்கு இயேசுவுக்காக இரத்த சாட்சியாக மடிந்து இறைவனுக்கு சான்று பகர்ந்தவர்தான் புனித திமோத்தேயு. திமோத்தேயுவை போலவே தீத்துவும் திருத்தூதர் பவுலின் வழியாக இறைவனுடைய அன்பிலே இணைந்து இறைவனுடைய சாட்சியாக வாழ்ந்தவர். தீத்து பவுலுடைய நம்பிக்கைக்குரிய பணியாளராக, உடன் உழைப்பாளராக, அவருடைய செயலராக, கிறிஸ்துவ விழுமியங்களை திறம்பட கற்றவராக, கடைபிடிப்பவராக இருந்திருக்கின்றார். தன் வாழ்வினுடைய எல்லா நிலைகளிலும் இயேசுவை முழுமையாக அறிவித்து மன நிறைவோடு பணியாற்றியவர் தன்னுடைய 94வது வயதிலே இறைவனை சேர்ந்தார் என்று சொல்லி இவருடைய வரலாறு சொல்லுகின்றது. ஆம் அன்பு சகோதரமே, புனிதர்கள் வழியாக இறைவன் நம்முடைய வாழ்க்கைக்கு சொல்லிக் கொடுக்கின்ற ஒரு சில வழிமுறைகள் எவ்வாறு புனித திமோத்தேயும் தீத்துவும் மக்களுடைய நற்சான்று பெற்றவர்களாக இருந்தார்களோ அதை போல நாமும் நம்மோடு இருக்கின்ற மனிதர்களுடைய நற்சான்றை பெற்றவர்களாக, மதிப்பு பெற்றவர்களாக வாழ முயற்சிக்க வேண்டும். இரண்டாவதாக, மன உறுதியோடு நற்காரியங்களை செய்பவர்களாக இருக்க வேண்டும். எதிர்ப்புகளும் ஏமாற்றங்களும் தடைகளும் வருகின்ற பொழுது சோர்ந்து போகாமல் பெற்றுக்கொண்ட விசுவாசத்தை காத்துக்கொள்பவர்களாக, இறை வார்த்தையினுடைய மறை அறிவை பெற்றவர்களாக, அதை நமக்கு வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் போதித்து வாழ்ந்து காட்டுபவர்களாக இருக்க முயற்சிக்க வேண்டும் என்கின்ற பாடத்தையும் சொல்லிக் கொடுக்கின்றது. மூன்றாவதாக, திமொத்தேயும் தீத்துவும் தன்னை வழி நடத்திய பவுலடியாருக்கு கீழ்ப்படிந்து நடந்ததை போல நம்மை ஆன்மீகத்தில் வழிநடத்த திருச்சபையால் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற நம்முடைய பங்கு தந்தையர்களுக்கு நாம் கீழ்ப்படிந்து அவர்களுக்கு மரியாதை செலுத்துபவர்களாக இருக்க வேண்டும். அதே போல பங்கு தளத்திலும் நம் சமூகத்திலும் நம்முடைய குடும்பத்திலும் பகைமை சிக்கல்களை தீர்த்து சுமூகமான சூழ்நிலையை அமைதி ஏற்படுத்துபவர்களாக வாழ முயற்சிக்க வேண்டும். அடுத்து இணைந்து செயல்படுபவர்களாக இருந்தார்கள். அவர்கள் பவுலோடும் மற்ற திருத்தூதர்களோடும் சகோதரர்களோடும் இணைந்து நற்செய்தி பணி ஆற்றுபவர்களாக இருந்தார்கள். ஆக நாமும் நம்முடைய வாழ்விலே, ஆன்மீக மற்றும் குடும்ப வாழ்விலே இணைந்து செயல்படுபவர்களாக, ஒன்றித்து செயல்படுபவர்களாக நாம் இருக்கின்ற பொழுது கடவுள் நம்மை வழி நடத்துபவராக இருப்பார். திருச்சபை நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற பாடத்தை போல நமது ஞான மேய்ப்பர்களுக்கு நம்மாலான உதவியை செய்வோம் என்கின்ற அந்த கட்டளைக்கேற்றார் போல நற்செய்தி பணி புரிவோருக்கு வழக்கரமாக இருந்து நம்மால் முடிந்த உதவிகளை செய்து இறைவனுடைய அரசு இந்த உலகிலே பரவிட துணை புரிபவர்களாக இருப்போம். புனித திமொத்தேயு தீத்துவின் வழியாக ஆண்டவரை நோக்கி மன்றாடுவோம். திமொத்தேயும் தீத்துவையும் தன் அருளால் நிறைத்து தன் கருவியாக பயன்படுத்தி இந்த உலகிலே அவர்களை ஆசீர்வதித்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துதாமே நம்மையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
தாயின் கருவில் உன்னை நான் அறிந்திருந்தேன், திருநிலைப்படுத்த உன்னை நான் தேர்ந்து கொண்டேன். தகர்க்கவும் கட்டவும் இறைவாக்கு உரைக்கவும் பொறுப்பாளனாக்கியுள்ளேன். அஞ்சாதே, உன்னை விடுவிக்க உன்னோடு இருப்பேன். கலங்காதே, உன்னை கரம் பற்றி நடத்திடுவேன். தாயின் கருவில் உன்னை நான் அறிந்திருந்தேன்.